ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத். எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத். நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஆப்போசிட்டில் வீட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. அங்கே ஒரு பையன் ஸ்டெப்பில் உட்காந்து பயங்கரமாக என்னை பார்த்துட்டு இருக்கான். அதனால ஒரு மாதிரி இருக்கு. நான் சிரிக்கிறேன்னு தெரிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். அதுதான் இன்னமும் கொஞ்சம் சிரிப்பா வருது. சரி போதும். அவங்க தங்கச்சி கூப்பிடுற போல ரெண்டு பேரும் உட்காந்து இன்னைக்கு நல்லா பார்க்க போறாங்க நம்மள. சரி, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நானே கேட்டு வியந்து போன ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஒடிசா ஸ்டேட்ல மட்டும் எத்தனை லாங்குவேஜ் இருக்கு, அதோட பேர் சொல்லவே எனக்கு ரொம்ப கஷ்டம். இதுல அதோட லாங்குவேஜ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட ஒன்று ரெண்டு வார்த்தை பேசினேன் அப்படின்னா என்னால் பேச முடியுமா என்னன்னு கூட தெரியல. இதை ஏன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னா, நிறைய பேர் முதல்ல கேட்கறது ஹிந்தி பேசுவீங்களா சிஸ்டர், ஹிந்தி பேசுவீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக அந்த கோயம்புத்தூர் சைடு, அப்புறம் எங்கெங்கே ஹிந்தி மெம்பர் எல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருமே முதல்ல திங்கிங் பண்ணுறது ஹிந்திக்காரனுங்க. இப்போ புதுசாக ஒரு பேர் வேற வந்துருச்சு, வடக்கன்ஸ் அப்படின்னு. ஒடிசால இருக்கிறவங்க எல்லாருமே ஹிந்திக்காரங்க கிடையாது. ஹிந்தி லாங்குவேஜ் பேசுகிறவங்க வந்து டெல்லி, பீகார், வேற எங்கே சொன்னீங்க,
U P, M P.
Uttar Pradesh, மத்திய பிரதேஷ், இந்த மாதிரி சைடில் தான் ஹிந்தி பேசுவாங்க. ஒடிசா ஸ்டேட்டில் வந்து ஒடியா லாங்குவேஜ், அது கூட நிறைய லாங்குவேஜ் இருக்குது. அதை பற்றி நான் உங்ககிட்ட பேசுகிறேன். வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிற இடத்துல இருந்து அங் அந்த லாங்குவேஜ் வந்து பெங்காலி லாங்குவேஜ். அவங்களையுமே பெங்காலி மெம்பர்னு தான் இங்கேயும். அக்காவோட ஊர் அந்த பஞ்சலிங்கேஸ்வர் டெம்பிள் இருக்குங்கல்ல, அந்த டெம்பிளை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் தங்குறவங்களை எல்லாரையுமே பார்த்தோம் அப்படின்னா ஹிந்தி மெம்பர்ஸை விட அதிகமாக பெங்காலி மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. நிறைய பேர் இங்கே இருக்காங்க. ஆனால் ஒடிசா ஸ்டேட்டில் மட்டும் என்னென்ன லாங்குவேஜுங்கிறத முதல்ல சொல்கிறேன். அதை விட இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிற பசங்களை பார்க்குறவங்க வந்து இவங்க தான் ஹிந்தி மெம்பரா, இவங்க தான் ஒடிசா மெம்பரான்னு யாரையுமே கேல்குலேட் பண்ண முடியாது. எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆனால் பேசுகிற பேச்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து புரியுதுங்கிறதுனால நான் கண்டுபிடிப்பேன். இனிமேல் நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது எந்த பையன் எப்படி பேசுகிறான், என்ன லாங்குவேஜ் பேசுகிறான்னு தெரியும். ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் ஒடிசா ஸ்டேட்டில் எத்தனை லாங்குவேஜ் இருக்குன்னு முதல்ல உங்ககிட்ட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளாக நான் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் நாள் வந்து மழை பெஞ்சது. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பர்சனலாக உடம்பு சரியில்லை, அதனால் அப்லோட் பண்ண முடியல. என்னோட வீடியோக்கு நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க, புரியுது. இன்றைக்கி கூட ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் உங்கள் வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணுறேங்கிறனால நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தாங்க. நான் உண்மையை சொல்லிடுறேன், எவ்வளோ தமிழ் மெம்பர் யூடியூபராக இருக்காங்க. நான் மட்டும் என்னோட சப்ஸ்கிரைபரோட ஃபேவரட்டாக இருக்க மாட்டேன். ஏன் சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிறைய தமிழ்நாட்டில் இருக்கிற யூடியூபர் கூட ஃபேவரட்டாக இருப்பாங்க. அப்படிங்கும்போது என்னோட வீடியோவுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறதுங்கிறதே எனக்கு ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் யாரும் ரொம்ப பண்ணுறாங்க அப்படின்லாம் இல்லைங்க. இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இன்னுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா என்னோட வீடியோ பார்க்குறதுக்கு ஒரு முப்பதாயிரம் பேர் இருக்கீங்க அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. நான் அப்படி இல்லை, சில சுச்சுவேஷனால அப்படி இருக்கு. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தமே இருபத்தி ஒரு லாங்குவேஜ் சொல்லியிருக்காரு. இங்கே பாருங்க, நான் எழுதி வச்சிருக்கேன், எல்லாம் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் சில சில வேர்டு கொஞ்சம் தப்பாக இருக்கலாம், இவரே சொல்ல சொல்லலாம், இல்லாட்டி இவர் சிரிப்பார் எங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு. ஃபர்ஸ்ட் லாங்குவேஜோட பேர் வந்து பேலசூரி ஒடியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேலசூரி ஒடியா அப்படிங்கிறது அதிகமாக பேலசூரில் இருக்கிற மெம்பர் யூஸ் பண்ணலாம். என்னோட டிஸ்ட்ரிக்ட் வந்து மயூர்பஞ்ச், அக்காவோட டிஸ்ட்ரிக்ட் வந்து பேலசூர். அங்கே வந்து நார்மலாகவே ஒடியா பேசுறது வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கோண கொரிச்சோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அங்கே வந்து கிசு கொரிச்சோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது டிஃப்ரெண்டா. இவருக்கு ஒரு மூணு இல்லாட்டி நாலு லாங்குவேஜுக்கு சின்ன சின்ன வேர்டு தெரியும்.
ஃபர்ஸ்ட் வந்து பாலேஸ்வரி ஒடியா தெரியும்.
ம்
செகண்ட் வந்து பாத்ரி.
செகண்ட் வந்து பத்ரி. பாருங்க, இவர் சொல்றது வேற, நான் சொல்றது வேற, இப்படிதான் உச்சரிக்க முடியும். மூணு
வந்து பூமிஜ்,
பூமி. நாலு
அப்புறம் போடோ பர்ஜா.
படோ பொர்ஜா, போட பொர்ஜா, ஆ போட பொர்ஜா நாலாவது லாங்குவேஜ்.
ம் ம்
அஞ்சு
நெக்ஸ்ட் வந்து தேசி தேசியா தேசி
அஞ்சாவது லாங்குவேஜ் வந்து தேசியா. என்னால் லாங்குவேஜோட பேர் சொல்ல முடியலனாலும் இந்தந்த லாங்குவேஜ் ஒடிசாக்குள்ளேயே எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இன்னமும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எனக்குமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. பேலசூரி ஒடியா வந்து ஒடிசால பேலசூர், பேலசூர், பத்ரக், மயூர்பஞ்ச், கெந்துஜார் அப்படின்னு நாலு இடத்துல யூஸ் பண்ணுறாங்க.
பத்ரக், கேவுஞ்சர்
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சென்னை பக்கத்தில் ஒசூர் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அங்கேயே கொஞ்சம் வேற லாங்குவேஜ் பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒடிசாவோட பார்டர் பக்கத்துல சத்தீஸ்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த பத்ரி பத்ரி அப்படிங்கிற லாங்குவேஜ் யூஸ்
பாத்ரிடி.
சொல்லு.
இது பூமிஜ்.
பூமிஜ். ம்
பூமிஜ் வந்து ஜார்க்கண்ட், ஒடிசா, வெஸ்ட் பெங்கால் பக்கத்தில் தெரியும்.
பூமிஜ் அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து ஜார்க்கண்ட், ஒடிசா, வெஸ்ட் பெங்கால் இங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களாம்.
ம்
அங்கெல்லாம் பேசுவாங்க, அங்கெல்லாம் இருக்காங்க. நாலாவது லாங்குவேஜ் போடோபொர்ஜா அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து ஒடிசால கோராபூட் அப்படிங்கிற இடத்துல மட்டும் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
இத்தனை லாங்குவேஜ்ல உங்களுக்கு எது எதுல மீனிங் தெரியும்? அந்த என்ன பண்றீங்கிற வேர்டுக்கு மட்டும் சொல்லணும்.
எனக்கு தெரிய தெரியாது டி.
சரி, அஞ்சாவது லாங்குவேஜ் வந்து தேசியா. அது எங்க எங்க எவ்வளோ இடம்னு பாருங்க. ஒடிசால கோராபூட், என்ன Malkangiri, Rayagada, Nabarangpur, Andhra Pradesh, Vizianagaram district, Visakhapatnam district, Anakapalli district, நிறைய இடத்துல இந்த லாங்குவேஜ் யூஸ் பண்றாங்க.
மல்கான்கிரி
கொஞ்சாமி ஆறாவது லாங்குவேஜ். அதுவும் ஒடிசால கொஞ்சாம், கஜபதி, கொந்தாமல், ஆந்திர பிரதேஷ், சிரிகாகுளம் டிஸ்ட்ரிக்ட், பார்வதிபுரம்.
மீன் அது வந்து ஆந்திர பிரதேசோட எந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் சொல்கிறாங்க அந்த லாங்குவேஜ்.
ஓஹோ, கொஞ்சாமி அப்படிங்கிறது ஆந்திர பிரதேஷ்ல.
ஆ எல்லாமே டிஸ்ட்ரிக்ட்.
அப்போ ஆந்திராலையுமே தெலுங்கு இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் இருக்கு இல்லையா?
ம்.
ம் வேறு ஏழாவது லாங்குவேஜுக்கு பேர் ஹோ அப்படிங்கிறது ஒரு லாங்குவேஜ் பேர். அது எங்கே எங்கே?
ஜார்க்கண்டில் இருக்காங்க. அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு கொஞ்சம், அப்புறம் இது மயூர்பஞ்சில், பத்ராக்கில் இருக்காங்க.
ம்
ஆனால் அங்கே ம் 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 ம்
அங்கங்கே இருக்காங்க. ஆனால் தனியாக அவங்களுக்குன்னு இடம் இல்லையா? இங்கே எழுதவே இல்லை தானே. எட்டாவது லாங்குவேஜ் பேர் கோலா ஹண்டியா ஒடியான்னு சொல்லியிருக்கு. கோலா ஹண்டின்னு என்ன சொல்லுவீங்க?
ஒடியா.
சாப்பாடு செய்கிற ஹண்டி தானே அது.
ஆனால் டிஸ்ட்ரிக்ட் பேர் தி கொலாஹண்டி.
சாப்பாடு செய்கிற மண்பானை நல்லா கருப்பாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் கோலா ஹண்டின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கே. அதே மாதிரி எட்டாவது லாங்குவேஜ் வந்து கோலா ஹண்டியா ஒடியான்னு சொல்லியிருக்கு. அது எங்கே இங்கே இருக்காங்க?
கொலாஹண்டி நுவாப்பதா.
ரெண்டே இடம் ஒடிசால கோலாஹண்டி, நுவாப்போடா அப்படிங்கிற ரெண்டு இடத்துல இருக்காங்க.
ம் டிஸ்ட்ரிக்ட் தான் கொலாஹண்டி.
ஒன்பதாவது லாங்குவேஜ் வந்து குருமாலி.
ம் பாப்புலேஷன் அதிகமாக இல்லை.
அவங்க இந்த குருமாலி அப்படிங்கிற லாங்குவேஜுமே வெஸ்ட் பெங்கால், ஜார்க்கண்ட். ஒரு நாள் ஜார்க்கண்ட் போகலாமா? இங்க இருக்கிற வீடு வந்து அதிகமா வைக்கோல்ல போட்டிருக்காங்க, கீழ் மண் தரை இந்த மாதிரி. அங்கேயும் மண் தரை, ஆனா அங்க கொஞ்சம் வீடெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும்னு சொல்லி இவரே சொல்லியிருக்காரு. பத்தாவது லாங்குவேஜ் வந்து குரு. அங்க கொஞ்சம் பாருங்க, இப்படி எல்லாம் எப்படிங்க எழுதுறது அப்பாடி. நான் நிறைய டைம் கேரளா லாங்குவேஜை வீடியோல பார்க்கும்போது யோசிப்பேன், எப் எப்படியெல்லாம் எழுதுறாங்க. ஆனா அந்த லாங்குவேஜ்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸி, நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம். அந்த குறுக்கு அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், சத்தீஸ்கர், அஸ்ஸாம், பீகார், திரிபுரா. ஓஹோ, இது எல்லாமே வேறு வேறு ஸ்டேட்லயும் இருக்காங்க.
ம் ம்
ம்ஹும். நான் சொல்றது இப்போ இந்த லாங்குவேஜ்ல இருக்கிறவங்க அங்கெல்லாம் இருக்காங்க, அங்கெல்லாம் இருப்பாங்கன்னு தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
ஆனா அந்த ஜார்க்கண்ட் அப்படிங்கிற இடத்துக்குன்னு தனியா லாங்குவேஜ் இல்லையோ?
ம்
இல்ல. பதினோராவது லாங்குவேஜ் பேரு குபி. ஒடிசால அப்புறம் ஆந்திர பிரதேஷ்ல மட்டும்தான் பேசுவாங்க. பன்னெண்டாவது லாங்குவேஜ் பேரு முண்டா. இந்த முண்டா அப்படிங்கிறது ஆதிவாசி லாங்குவேஜ் மாதிரி.
மீன் இல்லை, நம்ம லாங்குவேஜ் மாதிரி பேசுவாங்க, ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்.
அதுதான் சொல்றேன். உங்களோட லாங்குவேஜ் நான் வந்து உங்ககிட்ட பேசும்போது ஆதிவாசின்னு சொல்றேன், ஆனா அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, முண்டாரி. இப்ப என்ன சொல்றது, நான் தமிழண்டா அப்படின்னு சொல்லி நம்ம பெருமைப்பட்டுக்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த பசங்க வந்து ஆதிவாசின்னு சொல்றதை விட அந்த முண்டாரி, பச்சை தமிழன், வீர தமிழன்லாம் சொல்ற மாதிரி அந்த பேரோ என்னன்னு தெரியல எனக்கு. முண்டாரி கேஸ்ட் மெம்பர் இவங்க.
முண்டை தமிழ்.
நானும். பதிமூணாவது லாங்குவேஜ் பேர் வந்து முண்டாரி.
நம்மளோட language letter.
Mundari A B C D B B அதெல்லாம் இருக்கு. இது வந்து முண்டாரி கேஸ்ட் லாங்குவேஜா. எழுத்து பாருங்க, சியை திருப்பி போட்டிருக்காங்க, பி சி ஒய் எல்லாம் பார்ப்பீங்க. பதினாலாவது லாங்குவேஜ் வந்து நாக்பூரி. இது வந்து ஹிந்தி மாதிரி இருக்கு இல்லையா? இந்த நாக்பூரி லாங்குவேஜ் வந்து சோட்டா நாக்பூர், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா அண்ட் பீகார் இந்த இடத்துல தான் இருக்கும். நான் எதை நினைச்சேனோ அங்கெல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து ஒடியா, அந்த பதினஞ்சாவது இடத்துல தான் ஒடியானே வருது, பார்த்துக்கோங்க. இது வந்து பியூர் ஒடியா. பியூர் ஒடியால டீச்சருக்கு என்ன சொல்லுவீங்க?
ଶିକ୍ଷୟିତ୍ରୀ।
பொண்ணு தானே பையன்.
பொண்ணு.
ଶିକ୍ଷୟିତ୍ରୀ।
சிக்கோய்த்ரி.
ம்।
பையனுக்கு சார். ஒடியா விஎஸ் ஆதிவாசி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன் தெரியுங்களா? இங்கே வீட்டில் பேசுகிற ஒடியா பியூர் ஒடியானே தனியாக ஒரு வீடியோ போடலாம். அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அந்த வேர்ட்ஸில். நான் நிறைய மூவிஸில் அப்புறம் நிறைய பேர் அந்த அரசியல்வாதியெல்லாம் பேசுவாங்கல்ல, எலெக்ஷன் வந்த டைமில் அப்பா நியூஸ் கேட்டுட்டு இருப்பாரு. அப்போ நான் கேட்பேன், ஒன்றுமே எனக்கு புரியாது.
ଶିକ୍ଷକ।
சிக்கோய்க்கோ
ଶିକ୍ଷକ।
சிக்கியோக்கோ.
ହଁ।
இப்போ சொல்லு, சாருக்கு என்ன சொன்னீங்க?
ଶିକ୍ଷକ।
மேம்க்கு?
ଶିକ୍ଷୟିତ୍ରୀ।
ரொம்ப கஷ்டம். நம்ம ஊர்ல எல்லாம் ஸ்கூல்ல வந்து டீச்சரை மேம் சார்னு கூப்பிடுறோம். நீங்க எப்படி கூப்பிடுவீங்க மேமு?
ଦିଦି।
திதினா அக்கான்னு அர்த்தம். இங்க காலேஜ்ல கூட மேம் எல்லாருமே திதின்னு தான் கூப்பிடுவாங்க. Sir sir.
ம்।
Okay, sixteenth language வந்து புல்வானி. புல்வானி அப்படிங்கிற லாங்குவேஜ் வந்து கொந்தமால் அப்படி கொந்தமால் அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் இருக்காங்க.
மால் இல்லை மால். அங்கே வந்து சரியா கோணக்கு எப்படி சொல்லுவாங்க தெரியுமா?
ம் ம் என்ன அப்படின்னா கடான்னு அர்த்தமா?
கடா. ஆ. ஆ. கோட்டு ஆ.
கோட்டி எங்கே கேனே.
கேனே ତରକାରୀ ମାନେ କଣ ପାଖେ ତୁଣ।
பதினேழாவது லாங்குவேஜ் பேர் வந்து ரெலி. ஆந்திர பிரதேஷ், ஒடிசா. நான் நினச்சிட்டேன் தெலுங்கானா மெம்பர் ஆந்திர ஆந்திராவில் மட்டும்தான் இருப்பாங்க, அங்கே அதிகமாக இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் மெம்பருங்கிற மாதிரி அங்கேயும் தெலுங்கு மெம்பர் மட்டும்தான் இருப்பாங்கன்னு. சரி, பதினெட்டாவது லாங்குவேஜ் பேர் வந்து சமல்பூர். இது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். மயூர்பஞ்சிலேருந்து சமல்பூரி டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ தூரம்?
ரெண்டு நாள் ஆகுது.
ரெண்டு நாள். சமல்பூரி லாங்குவேஜ் பேசுகிறவங்களுக்கு தனியாக சமல்பூரியில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. பத்தொம்போதாவது லாங்குவேஜ் பேர் வந்து சந்தாலி. இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இப்போது ஒடிசா ஸ்டேட்டுக்குள்ளே இருங்க இருபது லாங்குவேஜ்.
ம்.
நம்ம வீட்டில் எப்படி கல்யாணம் நடக்கும்னு பார்த்துட்டாங்க, சந்தாலிலையும் பார்த்தாச்சு. அப்போ மற்ற லாங்குவேஜ்லேயும் வேறு வேறு கல்ச்சர் இல்லையா? அப்போது அந்த சிக்குன் அப்படின்னு உன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னேன்ல, தமசை, அவங்களோட வீட்லேயும் வேறு மாதிரி நடக்கும்.
ம்.
இல்லையா?
அவங்க நம்மள முதல்ல
அங்கே பாருங்க சந்தாலி எழுத்து எப்படி இருக்குன்னு. சரி, சந்தாலியில் என்ன என்ன பண்ணுறீங்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? அம்மா கிட்ட கேளு.
தெரியும். ମାବା କଣ କରୁଛୁ କହୁଛି ସେ ସଂସାର
ம் ஐயோ.
ଯେଦିନ ଶିଖେଇବା।
இருபதாவது லாங்குவேஜோட பேர் வந்து சுந்தர்காடி. சுந்தர்காடி அப்படிங்கிறதுக்கு ஒடிய லாங்குவேஜில் மீனிங் என்ன சொல்லுவாங்கன்னா அழகான வண்டின்னு அர்த்தம். இந்த சுந்தர்காடி லாங்குவேஜ் வந்து அதே லாங்குவேஜ் பேர் தான் டிஸ்ட்ரிக்டோட பேருமா. தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா லாங்குவேஜ்லேயுமே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கு வந்து மீனிங் கலெக்ட் பண்ணலான்னு இருந்தேன். பாதி லாங்குவேஜுக்கு வந்தது, பாதி லாங்குவேஜுக்கு வரவே இல்லை. அதனால எங்களால் மீனிங் சொல்ல முடியல. இன்னொன்று, இப்போ கொஞ்சம் ஜாலியாக முடிக்கலாம் இந்த வீடியோவை. அதனால ரிலேஷன்ஸ் பேர் ஒடியால ஆதிவாசியில் சொல்லு. உனக்கு எனக்கு என்ன ரிலேஷன் இப்போ புரியுதா?
ରୋହିତ ମାଇପ।
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி இந்த மாதிரி பேர் ஒடியால. அப்புறம் ஆதிவாசியில் சொல்லு. அப்பா அம்மாக்கு என்ன சொல்லுவாங்க ஒடியால? மா பாப்பா. ம் ஆதிவாசியில் ஆதிவாசி லாங்குவேஜில் வந்து அப்பாக்கு அபா, அம்மாக்கு வந்து மா. பெரியப்பா பெரியம்மா. ஒடியா லாங்குவேஜில் என்ன சொல்லுவாங்க? சித்தி சித்தப்பாக்கு வந்து தாதி தாதிமா. பெரியப்பா அப்படின்னா மராங் அவான்னு அர்த்தம்னு சொல்கிறாங்க. பெரியம்மாக்கு மராங்மா.
பெரிய ம்
பெண் குழந்தை ஆண் குழந்தை?
அப்படின்னா
பையன். கேர்ள் பேபி பாய் பேபி.
கோலாகன் புரியும்.
ஆமா ஆமா. ஒடியால என்ன சொல்லுவாங்க? இதுதான் மெயின் வேர்டு.
புவ ஜியோ
குழந்தைக்கு
சுவா
பூச்சுவா.
ஜியோ ஜிவா.
ஆஹா. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஆண் குழந்தைக்கு பூச்சுவா, பெண் குழந்தைக்கு வந்து ஜியோச்சுவான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இதே ஆதிவாசி லாங்குவேஜ்ல என்ன? பையனுக்கு
கோலாகன்
ம் பொண்ணுக்கு
குய்
பையனுக்கு வந்து கொலா, அது ஹுன்னா ஏதோ ஒன்று சொல்றாங்க. அதுக்கப்புறம் பொன் ஹொன்.
ஹான் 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 வந்து சுவா.
ஓஹோ. அப்புறம் பொண்ணுக்கு வந்து கூலி, கூலி ஹொன். இப்போதைக்கு இவங்க பேசுகிற லாங்குவேஜ் எதுவுமே எனக்கு தெரியல. ஆனால் போக போக நான் கற்றுக்கிட்டே ஆகணும். எப்போ வீட்டுக்கு என்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பாட்டிமா வந்தாலும் நான் ஒடியால பேசினேன் அப்படின்னா கெட்ட வார்த்தையை பேசுகிற மாதிரி திட்டு வாங்குவேன். நீ வந்து இவ்வளோ நாளாச்சு, உன் குழந்தை பிறந்து இவ்வளோ பெருசாயிடுச்சு, இன்னமும் நீ கற்றுக்கலையா, இன்னமும் நீ கற்றுக்கலையா? கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். நீங்கள் பேசுங்க, அவங்க கேள்வி கேட்பாங்க, எனக்கு புரியும், நான் பதில் வந்து ஒடியா லாங்குவேஜில் பதில் சொல்லுவேன். இருந்துமே திட்டுவாங்க. ஓகே, இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe. Hi, thank you, bye.